நீ சிக்கன் நேற்று சாப்பிடங்காட்டி ஈரல் கேட்டங்காட்டி கொடுத்தேன். இப்போ சாப்பிடு, உடனே கோவம் வந்துடும். ஃபஸ்ட்டே மீன் கொடுக்கலையாமா. நான் என்ன பண்ணிட்டேன், நேற்று ஈரல் கேட்டேன், அதனால் எனக்கு ஈரல் ரெடி பண்ணி வச்சுருந்தா. சரி அதான் வச்சுட்டேன் சாப்பிடாம. அடுத்து மீன் வேகணுமில்ல, மீன் ஃபஸ்ட்டே கொடுக்கலையாம். கோவத்தை பாருங்க. நீ பெசருக்கு இன்னைக்கு இந்த மெனு வேணும்னு ஊர் சுற்ற போகிறப்பே கொடுத்துட்டு போனால் செஞ்சு வச்சிருவோம் இல்லடி என் பட்டு. மீன் வேவிச்சு வைக்கிற அன்னைக்கு வந்துட்டு மீன் வேண்டாம் மியா, ஈரல் வேணும்பியா. இவருக்கு பெசருக்கு நீ மெனு கொடுத்துட்டு போயிருடி, நைட்டு இது சமைங்க அப்படின்ட்டு. சரியா? எவ்வளோ கோவம் வருது, கொண்டு வந்து வச்சதுக்கப்புறம் கூட இதை முதலே கொடுக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி பேசுறியான் பாருங்க. புலம்புறையான் பயம் இல்லை. தட்டில் வச்சு சாப்பிட்றீ, கீழே போட்டு இப்போ தான் ரெண்டு வேளை. ஆ வெரி குட். அது இல்லாமல் மறுபடியும் கீழே தரையெல்லாம் பறை போடு. சரியா? வாய் மட்டும் பேசுறீல, சிக்கன் வேண்டாம், ஈரல் வேண்டாம், மீன் வேணும். மீன் வைக்கிற அன்னைக்கு மீன் வேண்டாம் சிக்கன் வேணும்னு கேட்க தெரியுதில்ல, தட்டிலே சாப்பிட தெரியாதா? பட்டுக்குட்டி சாப்பிட்றீ, என் பட்டு சாப்பிடு.